ஸோ பேசிக்காக வீக்கெண்டானால் நாங்கள் வந்து valparai வர்றது இயல்பாக வர்றது தான். பட் நாங்கள் வர டைம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜஸ் இருக்குது. நிறையா எப்படி சொல்கிறது, ஒரு மக்கள் உள்ளே போக முடியாமல் ரொம்ப வருஷமாக அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரியே தான் இருக்குது.
இல்லை, ஸ்டார்டிங் வந்து நாங்கள் வரும்போது இதெல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ
இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நாங்கள் ரீசெண்ட் டைமில் இப்போ ஒரு ரீசெண்டாக வந்து இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் வந்து பார்க்க முடியும், ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னா இங்கே வந்து க்ளோஸில் இருக்குது. அதுங்காட்டி நாங்கள் மட்டும் இல்லை, நிறையா இப்போது சுற்றுலா வரவங்க, நிறையா டூரிஸ்ட் பிளேஸ் வரவங்க, அவங்க எல்லாருமே வந்து இதில் கொஞ்சம் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுங்காட்டி இந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பிளேஸும்
சீரமைக்கப்பட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணி கொடுத்தாங்கன்னா வர சுற்றுலா பயணிகள் நிறைய என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. ஸோ எங்களோட இது ஒரு கோரிக்கை, மக்களோட கோரிக்கை.
பழைய மாதிரி மீட்டு தரணும்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நிறைய இங்கே எல்லாத்தையும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்லிக்கிற விஷயங்கள் அதுதான். வணக்கம் சார், என் பேர் விக்னேஷ். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேசிக்காக வீக்கெண்டானால் நாங்கள் வந்து valparai வர்றது இயல்பாக வர்றது தான். பட் நாங்கள் வர டைம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜஸ் இருக்குது. நிறையா எப்படி சொல்கிறது, ஒரு மக்கள் உள்ளே போக முடியாமல் ரொம்ப வருஷமாக அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரியே தான் இருக்குது.
இல்லை, ஸ்டார்டிங் வந்து நாங்கள் வரும்போது இதெல்லாம் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ
இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நாங்கள் ரீசெண்ட் டைமில் இப்போ ஒரு ரீசெண்டாக வந்து இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் வந்து பார்க்க முடியும், ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னா இங்கே வந்து க்ளோஸில் இருக்குது. அதுங்காட்டி நாங்கள் மட்டும் இல்லை, நிறையா இப்போது சுற்றுலா வரவங்க, நிறையா டூரிஸ்ட் பிளேஸ் வரவங்க, அவங்க எல்லாருமே வந்து இதில் கொஞ்சம் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுங்காட்டி இந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பிளேஸும்
சீரமைக்கப்பட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணி கொடுத்தாங்கன்னா வர சுற்றுலா பயணிகள் நிறைய என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. ஸோ எங்களோட இது ஒரு கோரிக்கை, மக்களோட கோரிக்கை.
பழைய மாதிரி மீட்டு தரணும்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நிறைய இங்கே எல்லாத்தையும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் சொல்லிக்கிற விஷயங்கள் அதுதான். ரொம்ப நன்றி.
என்னோட நேம் விக்னேஷ், ரெண்டு பேர்த்தோட நேம் விக்னேஷ்.
விக்னேஷா? விக்னேஷ்.